பொங்கல் முதல் மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி செயல்படும் என எய்ம்ஸ் நிர்வாக அதிகாரி அனுமந்தராவ் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஜனவரி மாதத்துக்குள்ளாக, வர்ற ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளாக, இருபத்தாறுக்குள்ளாக, ஜனவரி இருபத்தாறுக்குள்ளாக, பொங்கல் பொங்கல் தை மாசத்துக்குள்ளாக மருத்துவக் கல்லூரி, நூற்றம்பது பெட்டட் ஹாஸ்பிட்டல் பார்க்கு, மாணவர்கள் மாணவிகளுக்கான நர்சிங் மா மாணவிகளுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, அவங்களோட டைனிங் ஏரியா, இந்த ஆறு விஷயமும் முடிக்கப்படும்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை போய் பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு அந்த ஒவ்வொரு மாதமும் எல்என்டி நிறுவனம் வந்து ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்குதுங்கிற ப்ராக்ரஸை கொடுக்குறோம்னு இருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு மாதமும் அதற்குள்ள புகைப்படங்களையும் இதையும் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்னு. அவர்களை பொறுத்த மட்டும் மிக திட்டமிட்ட வழியில ஆயிரத்தி எழுநூறு பணியாளர்களோட அந்த பணியை நடத்திட்டு வராங்க. அவர்களுடைய லட்சியம் என்பது முதல் கட்டமாக, அதாவது என்னன்னா முதல் கட்டமாக நூற்றம்பது பெட்டட் ஹாஸ்பிட்டல், பல் கல்லூரியினுடைய வகுப்பறைகள், ஹாஸ்டல், மூணு ஹாஸ்டலு, அவங்களுடைய dining area, common dining area, இந்த விஷயங்கள் நடக்குது. அதை போய் பார்த்துட்டு வந்தோம். அதனுடைய பணிகள் நடந்துட்டு வருது. நடந்துட்டு வர்றதுல அவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேஃப் வந்த உடனே உங்க எல்லாரையும் கூப்பிட்டு காட்டணும்னு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அதிக எல்என்டி நிறுவனமும் சரி, எக்ஸிகூட்டிவ் டைரக்டரும் சரி, அவங்க தொடர்ந்து டெய்லி அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. வார வாரம் அவர்களை பொறுத்த மட்டும் இதுல முன்னேற்றம் இருக்கும் என்று நம்புகிறோம். மதுரை எய்ம்ஸ் வர வேண்டும் என்று உங்களை போல ஆர்வமுள்ள எல்லாரும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. வருகின்ற தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தை பிறந்த உடனே எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸ் இங்க மாற்றுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இது இது எல்லாருடைய மீனாட்சியினுடைய அருளால எல்லாரும் திட்டமிட்டபடி நடக்கணும். சரியா?
தற்போது எந்தெந்த முறையிலும் பணிகள்?
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.